ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே. சண்டேஸில் பார்த்தா எல்லோரும் சிக்கன் தான் எடுப்பாங்க. நான் தான் சரி வீட்டில் பன்னீர் இருக்கே, பன்னீர் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால வந்து இந்த கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறம் பன்னீர் இதெல்லாம் எடுத்து கொடுத்து வெட்ட சொல்லிட்டேன். வீக்கில் 6 நாள் வந்து நம்ம தான் ஒர்க் பண்ணுறோம். வீக்ஸில் அந்த 7வது நாள் மட்டும் இவங்களை ஒர்க் பண்ண விடணும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் சமையலோட கஷ்டம் பற்றி. அதனால் எல்லா காய்கறியும் கட் பண்ண சொல்லிட்டேன். ஸோ அவங்களும் கரெக்டாக எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி முடித்த உடனே பாப்பா ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா. சரி சொல்லிட்டு பாப்பாவை பார்க்க போயிட்டேன். எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பன்னீருங்க. பன்னீர் வந்து வெட்டுறது தாங்க இருக்கிறதுலே ஜாலியான ஒரு விஷயம். அழகாக ஸ்லைஸ் போட்டு ஜாலியாக வெட்டலாம். எனக்கு பன்னீர் வெட்டுறது ரொம்ப பிடிக்கும். லாஸ்ட் டைம் தான் நான் பன்னீர் கிரேவி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் செஞ்சது பன்னீர் பிரியாணி. ஓகே, 2 பேரும் சேர்ந்து தான் செஞ்சோம். அவனுக்கு ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சி, போய் உட்காந்துட்டான். சரி கொஞ்சம் டேஸ்டிங்காக போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். பார்த்த உடனே பைபிளை வாங்கி வாங்கி சாப்பிட்டான். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கேட்டால், ஆஹா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, வா வா நீயும் கொஞ்சம் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் கொஞ்சம் கொடுத்தாரு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.